இந்த எலிசா தீர்க்கதரிசி அவருடைய அந்த பெயரின் அர்த்தமே கர்த்தர் என் ரட்சிப்பு, கர்த்தரிடத்திலிருந்து என் ரட்சிப்பு, வேற யாரும் வேற எந்த நிலைமையும் கிடையாது.
எலிசா என்ற பெயரின் அர்த்தம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிப்பதா தம்பி இப்போது முக்கியம்? சபையில் ஆசீர்வாதம் யாரால் எப்படி வருகிறது என்றுள்ள முக்கியமான காரியம் அதே அதிகாரத்தில் இருக்கிறதே, அதை ஏன் தம்பி நீ பேசவில்லை? நேரம் போக ஏதாவது வந்தது என்று பேசணும், அப்படித்தானே? அது பற்றி நீ பேசவில்லை, நான் சொல்லித் தருகிறேன் கேள். 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 1 முதல் வாசிக்கும் போது இருக்கிறது. கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப் போகிற போது இதை அறிந்த பெத்தேலில் உள்ள தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள், அதாவது உன்னை போன்ற பெரிய ஊழியர்கள் என்று பெயர் பெற்றவர்கள், இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாயிருக்கிற உன் எஜமானை உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். இப்படி அவனை பல தடவைகள் குடைந்தும் அவன் சும்மா இருங்கள் எனக்கு தெரியும் என்று வெட்கமில்லாமல் பதில் சொல்லிவிட்டு எலியா தீர்க்கதரிசியின் பின்னால் ஓடி அவன் விரும்பினதான இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். அந்த சமயம் இந்த எலிசா தீர்க்கதரிசியை தீர்க்கதரிசிகளின் புத்திரர் கேள்வி கேட்டபோது வெட்கப்பட்டு போயிருந்தால் எலியா தீர்க்கதரிசி எடுத்துக் கொள்ளப்படும் நேரம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் நிலை உருவாகி இருக்காது. இந்த தடைகளை எல்லாம் தாண்டினதால் தான் எலியா தீர்க்கதரிசி எடுத்துக் கொள்ளப்படுவதை நேரில் கண்டு தான் விரும்பின ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, எலியா தீர்க்கதரிசி எடுத்துக் கொள்ளப்படுவதைக் கண்டு என் தகப்பனே என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான் என்று இருக்கிறதே. அதுபோல கர்த்தருடைய சபையை நடத்தின சாட்சிகளை பற்றி, இந்த சபையை நடத்தும் சாட்சியை பற்றி ரதமும் குதிரை வீரருமானவர் என்கிற உணர்வு உனக்கும் உன்னோடுள்ளவர்களுக்கும் உண்டா? இல்லையே. இப்படி இஸ்ரவேல் என்ற சபையை நடத்தும் சாட்சியை விடாப்பிடியாக பின்பற்றினால் இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொன்னால் உன் மதிப்பு, தாஸ் பாஸ்டரின் மதிப்பு குறையும் என்று நினைத்துதானே சொல்லவில்லை. இந்த உண்மைகளை மூடி மறைத்து சபை வளர்ச்சியை எத்தனை காலம் தடுக்கிறீர்கள் என்று பார்ப்போமே, பார்ப்போம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.